என்ன செல்ல நோண்டிக்கிட்டு இருக்கீங்க?
செல்ல பார்த்துக்கிட்டு இருக்கேன்டா, நோண்டலா.
சார்ஜ் நிக்க மாட்டேதுண்ணே.
சார்ஜ் நிக்கணும், உட்கார சொல்லு.
என்ன இப்படி பேசுற? செல்ல சார்ஜ் நிக்க மாட்டேதுண்ணே.
நான் எப்படி பேசுறேன்? வாயில தானே பேசுறேன், காதுலயா பேசுறேன்?
அது இல்லண்ணே, செல்ல சார்ஜ் நிக்க மாட்டேதுண்ணே.
இப்போ என்ன உனக்கு செல்ல சார்ஜ் நிக்கலையா? ஒரு நாளைக்கு ஃபோனை எவ்வளோ நேரம் நோண்டுற நீ?
காலைல ஒரு 5 மணி நேரம்ண்ணே, நைட்டு ஒரு 6 மணி நேரம் நோண்டுறேன்.
அப்போ ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் நீ வந்து இந்த வேலையாத்தான் இருக்க. உனக்கு இந்த பேட்டி பத்தாது. லைலான் லாரி தெரியுமா? அந்த பேட்டி வாங்கி போட்டுக்கோ, அதே உனக்கு செட் ஆகும்.
என்னண்ணே ஒரு ஐடியா தெரியுமா உங்ககிட்ட கேட்டா சொல்லுங்க மாதிரி பேசிட்டு இருக்கேனே.
டேய், நானா விளங்காம பேசுறேன்? இந்த வாடா, இங்க வந்து நின்று அந்த காரை பாடுறா. அந்த காரில் TN 58 AY, அதுக்கப்புறம் கடைசி 4 நம்பர் சொல்றேன், நீ சொல்றா.
டேய், மஞ்சள் கலர்ல தெரியுது, ஆனா என்னன்னு தெரியலண்ணே.
செல்லு சார்ஜ் பிரச்சனை இல்லை உனக்கு, உனக்கு கண்ணு தான் சார்ஜ் பிரச்சனை. சரியா? முதல்ல நல்லா கண் ஆஸ்பத்திரியா பார்த்து கண்ணை செக் பண்ணு போ.
என்னண்ணே செல்ல சார்ஜ் நிக்கலன்னு கேட்டா கண்ணு சரியில்லை காலு சரியில்லைன்னு இருக்கா? ஒரு லூசா இருக்குமா?
நல்லா சொன்னா யாரு கேட்குறாங்க? கடைசி நம்ம லூசு பண்ணிட்டு போறேன். ஆ?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.